சித்தர்கள் நாகப்பாம்பு ரூபத்தில் காட்சி தரும் ஒரு அபூர்வமான ஒரு கோவில் இருக்குது. அதுவும் எட்நூறு வருடம் பழமையான ஒரு கோவில். அது எங்கன்னு தானே கேட்குறீங்க. ஈரோடு மாவட்டத்திலேருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கவுண்டபாடி அப்படின்ற ஒரு ஏரியாவில் தம்பிக்கலை ஐயன் கோவில் அப்படின்ற கோவில் தாங்க அது. இந்த கோவிலில் மந்திரிக்கப்பட்ட தீர்த்தம் தருவாங்களாம். அந்த தீர்த்தத்தை குடித்தால் வியாதிகள் குணமடையுமா. எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அது வந்து குணமடையும். தோல் நோய்கள் வந்து தோல் சார்ந்த நோய்கள் வந்து குணமடையும்னு சொல்கிறாங்க. பாம்பு கடி கடிச்சதுன்னா அந்த விஷம் முறிக்கிற ஒரு தீர்த்தமாகவும் இந்த ஒரு தீர்த்தம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த ஒரு ஸ்தலம் வந்து ராகு கேது பரிகார ஸ்தலமாக வந்து விளங்குது. இந்த கோவிலில் ஐந்து கால்கள் உடைய மாடு ஆடுன்னு எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கலாம். இந்த கோவிலுடைய கதை என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, எட்நூறு வருடத்திற்கு முன்னாடி நல்லைய கவுண்டர் அப்படின்ற ஒரு சித்தர் வந்து மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கக்குள்ள அங்கே இருக்கிற புற்றுல இருந்து ஒரு பாம்பு வந்து மாடு மடியில இருந்து பால் குடித்ததாகவும் அதை அந்த சித்தர் பார்த்ததாகவும் வந்து கூறப்படுது. ரொம்பவே விசேஷமான ஒரு கோவில் அப்படின்றதால இந்த கோவிலில் என்ன வேணும்னாலும் அது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா அந்த கோவிலில் எல்லாருமே சிலை வாங்கியும் வந்து வைக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த கோவிலில் போய் தரிசனம் செய்து நலம் பெறுவோமாக.